1897வது வருடம் இந்தியாவுடைய காஷ்மீர் லே பகுதியில் ஒரு ரஷ்ய பயணி பயணிச்சுக்கிட்டு இருந்தார். அவருடைய பெயர் Nicolas Notovitch. இவர் ரஷ்ய அரசியலில் ரொம்ப செல்வாக்கு மிகுந்த ஒருத்தர். ஒரு காலகட்டத்தில் ரஷ்ய ஆர்மியில் வேலை பார்த்த ஒருத்தர். ஒரு ரஷ்யன் ஸ்பையாக இருப்பாரோ அப்படின்னு பிரிட்டிஷ்காரங்க சந்தேகமே பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு வட இந்தியா முழுக்க டிராவல் பண்ண ஒருத்தர் தான் இந்த Nicolas Notovitch. லே பகுதியில் இவர் பயணிச்சுக்கிட்டு இருந்த சமயத்தில் இவருக்கு ஒரு விபத்து அப்படிங்கிறது ஏற்பட்டுருது. குதிரையிலிருந்து கீழே விழுந்தவரால் எந்திரிக்க கூட முடியல. பக்கத்தில் இருந்த ஒரு புத்த மடத்துக்கு தூக்கிட்டு போய் அவருக்கு வைத்தியம் பார்க்கலாம் அப்படின்னு அவர் கூட வந்தவங்க டிசைட் பண்ணுறாங்க. அவரை தூக்கிட்டு அந்த புத்த மடத்துக்கு போகிறாங்க. அங்கே வச்சு அவருக்கு மருத்துவம் அப்படிங்கிறது செய்யப்படுது. இந்த மருத்துவ ஓய்வில் இருந்த சமயத்தில் அந்த புத்த மடத்தில் இருந்த நூல்களை எல்லாம் வாசிக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது அவருக்கு கிடைக்குது. அப்போ ஒரு பூட்டிய அறைக்குள்ள ஒரு ரொம்ப பழமையான ஒரு எழுத்து சுருள்ங்கிறது அவருக்கு கிடைக்குது. அந்த சுருளை எடுத்து அவர் வாசிக்க ஆரம்பிக்கிறார். அதோடைய மூல மொழிங்கிறது பாலி மொழியில இருந்திருக்கு. அதுல இருந்து திபெத்திய மொழியில டிரான்ஸ்லேட் பண்ண வாசகங்கள் அதுல இருந்திருக்கு. அது என்னன்னு வாசிக்க சொல்லி கேட்க ஆரம்பிக்கிறார். அதுல ஈசா அப்படிங்கிற மிகவும் மதிக்கத்தக்க ஒருத்தர் மேற்கு பகுதியில இருந்து, அதாவது வெளிநாட்டுல இருந்து இந்த மடத்துக்கு வந்து தங்கியிருந்தாரு. அவர் செய்த போதனைகள்லாம் கேட்டு அவருக்கு நிறைய சீடர்கள் உருவானாங்க. நிறைய மக்கள் அவரை பின்பற்றினாங்க. இங்க இருந்து மறுபடியும் அவருடைய பிறந்த தேசத்துக்கு அவர் பயணப்பட்டு போனாருங்கிற குறிப்பு அதுல இருந்துச்சு. இந்திய காஷ்மீருடைய லே பகுதியில இருந்த அந்த புத்த மடத்துல அவர் கண்டெடுத்த அந்த பழமையான சுருள் சொன்ன செய்தி வேற யாரை பத்தியும் இல்லை, ஈசா அப்படிங்கிற இயேசு கிறிஸ்துவை பத்தி தான். இயேசு கிறிஸ்து இந்தியா வந்தாரா, என்னையா சொல்ற அப்படின்னு ஒரு டவுட் வரலாம். இயேசு கிறிஸ்து இந்தியா வந்தாரா இல்லையாங்கிறது வேற விஷயம். நான் இந்தியாவில தாங்க இருக்கேன். இந்தியா வந்தாரா இல்லையானே தெரியாத இயேசு கிறிஸ்துவுக்கு இந்தியாவில் எவ்வளோ பேர் ஃபாலோவர்ஸாக இருக்கீங்க. ஆனால் இந்தியாவிலே இருக்கக்கூடிய எனக்கு ஃபாலோவர்ஸ் எவ்வளோ கம்மியாக இருக்கீங்க. நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சுற்றிக்கிட்டு இருக்கீங்க. நேரில் பார்த்தானா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ப்ளீஸ். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் அமுக்குங்க. ஃபேஸ்புக்கில் புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிடுங்க. ஓகே, இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பு அப்படிங்கிறது வரலாற்றில் ரொம்ப முக்கியமான ஒரு திருப்பு முனையாக பார்க்கப்படுது. வரலாற்றை ரெண்டு துண்டாக பிரிக்கிற அளவுக்கு அவருடைய பர்த்துங்கிறது முக்கியமான ஒரு பிளேஸாக மாறுச்சு. கிமு கிபி அப்படின்னு சொல்லக்கூடிய வழக்கங்கிறது அவருடைய பிறப்பு அடிப்படையாக வச்சு தான் உருவாக்கப்பட்டுச்சு. இன்றைக்கி நாம் அதை பொது ஆண்டு இல்லை பொது ஆண்டுக்கு முன் அப்படின்னு நம்ம மாற்ற ஆரம்பிச்சிருக்கோம். ஆனால் அதுக்கு முன்னாடி இருந்த பழக்கங்கிறது அவருடைய பிறப்பு அடிப்படையாக வச்சு உருவாக்கப்பட்ட பழக்கம் தான். உலகத்தில் பெரும்பான்மையானவர்கள் பின்பற்றக்கூடிய மதங்களில் முக்கியமான ஒரு மதம் கிறிஸ்தவம். இந்த கிறிஸ்தவத்துக்கு அச்சாணியாக இருக்கக்கூடியவர் இயேசு கிறிஸ்து. அதனால தான் அவருடைய பிறப்புங்கிறது ரொம்ப புனிதமான ஒன்றா, ரொம்ப முக்கியமான ஒன்றா கருதப்படுது. இவருடைய பிறப்புங்கிறது பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதே மாதிரி அவருடைய இறப்பும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அவர் இறந்தார், இறந்ததுக்கு அப்புறமா 3 நாள் கழித்து அவர் உயிரோட வந்தாருங்கிறது கிறிஸ்தவர்களுடைய நம்பிக்கை. ஆனால் இவருடைய பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த வாழ்நாள் பகுதியில் ஒரு சில பகுதிகள் மட்டும் ரொம்ப மிஸ்டீரியஸான ஒரு பகுதிகளாக இருக்குது. அது என்னன்னா, இயேசு கிறிஸ்து அவருடைய சின்ன வயசுலேருந்து அவருடைய இளமை காலம் வரைக்கும் என்ன பண்ணார், எங்கே இருந்தார் அப்படிங்கிறது தான். இயேசு கிறிஸ்துவுடைய பிப்ளிக்கல் ரெக்கார்ட்ஸ் என்னென்ன சொல்லுது, பைபிளில் அவரை பற்றின குறிப்புகள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். பைபிளில் இயேசு கிறிஸ்து பிறப்பதை பற்றின குறிப்புங்கிறது இருக்குது. அதுக்கப்புறமா அவருடைய 12 வயது பற்றின குறிப்பு அப்படிங்கிறது இருக்குது. 12 வயசுல ஒரு சம்பவத்தை வந்து பைபிளில் வந்து குறிப்பிடுறாங்க. அது என்ன சம்பவம்னா, எருசலேமில் அவருடைய அப்பா அம்மாவோட அந்த பகுதிக்கு வர்றாரு. அப்போ அவருடைய அப்பா அம்மா கிட்ட இருந்து அவர் காணாமல் போயிடுறாரு. ஐயோ பிள்ளைய காணோமே அப்படின்னு அவங்க அப்பா அம்மா வந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. தேடுனா அங்கே இருக்கக்கூடிய ஒரு கோயிலில் அங்கே இருந்த கோயில் போதகர்கள் கிட்ட இவர் வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ரொம்ப ஃபிலாசபிக்கலாக, ரிலீஜியஸாக, நீங்கள் சொல்கிறது தப்பு, கடவுள் இப்படி சொல்லலையே, கடவுள் அப்படி செய்யலையே அப்படின்னு வாக்குவாதம் பண்ணுறாரு. அங்கே இருந்த போதகர்கள், அங்கே இருந்த மதகுருமார்களுக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இவ்வளோ சின்ன வயசில் எப்படி இவ்வளோ ஞானமாக, இவ்வளோ ரிலீஜியஸில் வந்து ஆழமாக பேசக்கூடிய ஒருத்தர் இருக்கான் அப்படின்னு ஆச்சரியப்பட்டு போகிறாங்க. அப்போ வந்து அங்கே ஓடி வரக்கூடிய அவருடைய அப்பா அம்மா வந்து, என் மகன் தான் இவன் தப்பு பண்ணியிருந்தா மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறமா அவரை பற்றின எந்த குறிப்புமே பைபிளில் இல்லை. அதுக்கப்புறமா சரியாக 29-30 வயசுல தான் அவர் பைபிளில் என்ட்ரியே கொடுக்குறாரு. நேரடியாக அவர் ஞானஸ்தானம் பெற கதைகள் வருது. அதுக்கப்புறமா அவர் மத போதனை செய்யக்கூடிய விஷயங்கள் வருது. தனக்கான சீடர்களை உருவாக்குவது, அதற்கப்புறமா கருத்துக்களை முன்வைப்பதுன்னு அப்படியே டிராவல் ஆகுது. அப்படியே அவருடைய மரணம் வரைக்கும் அந்த செய்தி அப்படியே போகுது. இந்த நடுவில் என்னாச்சு, 12 வயசுலேருந்து ஆல்மோஸ்ட் 30 அரவுண்ட் ஒரு 18 இயர்ஸ் அவர் என்ன ஆனார், அவரை பற்றின குறிப்பு என்ன, அவர் எங்கே தான் வாழ்ந்தார், எங்கே போனார், எப்படி வளர்ந்தார், எதுவுமே தெரியல. இந்த கேப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கேப்பை சுற்றி தான் நிறைய மித்ஸ், தியரிஸ் அப்படிங்கிறது அதுக்கப்புறமா உருவாச்சு. இயேசு கிறிஸ்து நேரடியாக 30 வயசுல ஆழமான கருத்தியலை முன்வைக்கக்கூடிய ஒருத்தரா, யூத சட்டங்களை, பழமையான யூத சட்டங்களை உடைத்து நொறுக்கக்கூடிய ஒருத்தரா, புதிய ரெவல்யூஷனை உருவாக்கக்கூடிய ஒருத்தரா திடீர்னு உருவாயிருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதற்கான அடிப்படை ஸ்கூலிங் அப்படிங்கிறது அவருக்கு அதுக்கு முன்னாடியே தொடங்கி இருக்கணும். அதுக்கு ஒன்று, அதற்கான அனுபவங்கிறது அவர் ஏற்கனவே வாழ்ந்துகிட்டு இருந்த பகுதியில் அவருக்கு கிடைச்சிருக்கணும். ஒன்று, மதப்போதகராக ஆகிறதுக்கான படிப்புகளை அவர் படிச்சிருக்கணும், அதை நோக்கி அவர் நகர்ந்திருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அவருக்கு வேற ஏதாவது ஒரு இடத்துல அதற்கான அனுபவம் அவருக்கு கிடைச்சிருக்கணும். அந்த அனுபவத்தின் அடிப்படையில் தான் இப்படியான ஒரு பிரச்சாரத்தை அவர் முன்னெடுத்திருக்கணும் அப்படிங்கிற கருத்தை முன்வைக்கிறாங்க. Which is understandable, உண்மையாக இருக்கலாம். ஏன்னா திடீர்னு 30 வயசில் டபார்னு ஒரு ஐடியா வந்து போய் பேசுறதுக்கான வாய்ப்பு இல்லை. 30 வயசுக்கு முன்னாடி அவருக்குன்னு ஒரு புரிதல் வந்து இந்த சொசைட்டி, இந்த சிஸ்டம் ஏன் எப்படி இருக்குது அப்படிங்கிற கேள்வி அவருக்கு உருவாகி, அந்த கேள்விக்கான பதில் தேட போய் அதனால் அவர் வந்து ஒரு புதிய வழிபாதையை உருவாக்கி இருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. ஆனால் அந்த புரிதலும் அந்த கேள்விகளும் அவருக்கு எங்கே தொடங்கியிருக்கும் அப்படிங்கிற அந்த தேடல்ல இருந்து தான் இந்த தியரிஸ் எல்லாமே உருவாகுது. ஸோ இதில் என்ன தியரிஸ்லாம் முன்வைக்கப்படுது? ஒரு தியரி என்ன முன்வைக்கப்படுதுன்னா, அவர் நாசரேத்திலே இருந்தார்.
அங்கே ஒரு கார்பெண்டராக அவர் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தார். அப்படி வேலை பார்த்துக்கிட்டே தான் ஒரு ஃபிலாசபிக்கல் ஜீனியஸாக அவர் உருவானார் அப்படிங்கிற தியரியை முன்வைக்கிறாங்க. ஒரு கார்பெண்டரா 18 வருடங்கள் வாழ்ந்த ஒருத்தர் திடீர்னு மத போதனை செய்யக்கூடிய ஒருத்தராக மாறுவதற்கான சாத்தியங்கள் ரொம்ப குறைவு. அட்லீஸ்ட் ஒரு 5 வருடங்களாவது அவர் இந்த ரிலீஜியஸ் ஆஸ்பெக்டில் வந்து பயணிச்சிருக்கணும். கடவுளை பற்றியும் கடவுளை அடையிறதுக்கான வழின்னு யூத மதம் உருவாக்கி வச்சிருந்த தியரிஸை பற்றியும் ரூல்ஸை பற்றியும் அவர் இன்னும் ஆழமாக புரிஞ்சுக்க ஆரம்பித்து அதன் மூலமாக ஒரு டாக்டரைன் அப்படிங்கிறத அவர் உருவாக்கி இருக்கிறதுக்கு குறைந்தது 5 வருடங்களாவது எடுத்திருக்கும். ஏன்னா அவருடைய அதற்கப்புறமான போதனைகள்லாம் ரொம்ப ஆழமான ஒன்றா இருக்குது. யூத மதம் முன்வைக்கக்கூடிய பல கருத்துக்களை வந்து அவருடைய போதனை வந்து உடைத்தெறியுது. கண்ணுக்கு கண் தான் சரி அப்படின்னு பழி வாங்கக்கூடிய விஷயத்தை தான் யூத மதம் முன்வைக்குது. ஆனால் இயேசு கிறிஸ்து அமைதியை தேடுறார். உன்னை ஒருத்தன் அடித்தா நீ அவனை திருப்பி அடிக்காத, அவனுக்கு இன்னொரு கன்னத்தை காட்டு, நீ அமைதியா இரு, அன்பை போதி அப்படின்னு சொல்லி அன்பை பற்றி எடுத்து சொல்றார். இப்படி இவ்வளவு கான்ட்ராஸ்டாக ஒருத்தர் சொல்றதுக்கு ஒரு செகண்ட்லேயோ ஒரு நாள்லேயோ நடந்துடக்கூடிய ஒரு சேஞ்சுங்கிறது அது கிடையாது. அதனால ஒரு கார்பெண்டராக மட்டுமே அவர் வாழ்ந்து திடீர்னு வந்து போதனை செய்யக்கூடிய ஒருத்தராக மாறினார் அப்படிங்கிறத ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிறதான் இந்த தியரி எதிர்க்கிறவங்க சொல்லக்கூடிய கருத்து. இன்னொரு தியரி அப்படிங்கிறது இந்த எசீன் தியரி அப்படின்னு சொல்லுவாங்க. யூதய நாட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பாலைவன பகுதியில் ஒரு யூத குழுக்கள் வந்து வாழ்ந்தாங்க. இவங்க மற்ற யூதர்களை விட கொஞ்சம் வித்தியாசமான பழக்க வழக்கங்களையும் நடைமுறைகளையும் ஃபாலோ பண்ண ஒருத்தங்க. பாப்டிஸ்ட் யோவான் இருக்கார் இல்லையா, இயேசு கிறிஸ்துவுடைய உறவினர், அவர் இந்த எசின் குழுவை சார்ந்த ஒருத்தராக தான் இருப்பார் அப்படின்னு ஸ்காலர்ஸ் நம்புகிறாங்க. இந்த குழுவில் இருந்த மக்கள்கிட்ட இயேசு கிறிஸ்து அறிமுகமாயிருக்கலாம், யோவான் மூலமாக அவங்களோட ரொம்ப நாள் வாழ்ந்திருக்கலாம், அதன் மூலமாக அவருக்கு ஒரு புரிதல் கிடைச்சிருக்கலாம், அதுக்கப்புறமா பிரச்சாரத்தை முன்னெடுத்திருக்கலாம் அப்படிங்கிறது இந்த தியரி முன்வைக்கக்கூடிய வாதம். இது நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இதுலேயும் ஒரு மாற்று கருத்து என்ன இருக்குன்னா, இந்த எஸ்ஸின் யூதர்களும் கண்ணுக்கு கண்ணு பல்லுக்கு பல்லு அப்படிங்கிற தியரி அதிகமாக எடுத்துக்கிட்ட ஒருத்தங்க தான். வெறும் இந்த தியரி மட்டும் இல்லை, இதே மாதிரி பல விஷயங்கள் வந்து பழமையான யூத பழக்கத்தை கொண்டவர்களாக தான் அவங்க இருந்திருக்காங்க. மேசியாங்கிற ஒருத்தர் வருவார், அவர் தான் நம்மளை வந்து காப்பாற்ற வருவார் அப்படிங்கிறது அவங்களுடைய நம்பிக்கையாக இருந்திருக்கு. ஸோ இவங்க கிட்ட பழகின இயேசு இவங்களுக்கு முரணான ஒரு விஷயத்தை உருவாக்கிறதுக்கான வாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்வியும் முன்வைக்கப்படுது. ஆனால் அதே சமயத்தில் ஒரு சிஸ்டத்தில் இருக்காங்கன்னா அந்த சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய ஃபால்ட்டை புரிஞ்சுக்கிட்டு அதை எதிர்த்து ரிவோல்ட் பண்ணுறவங்க உலகம் முழுக்க வரலாறு முழுக்க நிறைய பேர் இருந்திருக்காங்க. காரல் மார்க்ஸ்லாம் அப்படி தானே. இப்படி பார்த்தோம்னா இயேசு கிறிஸ்து அவருடைய சிஸ்டத்தில் இருக்காரு, அந்த சிஸ்டத்தை அகெயின்ஸ்டாக அவர் வந்து ரிவோல்ட் பண்ணியிருக்காரு அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுவும் ஒரு வகையில் சாத்தியமான ஒன்று தான். இருந்தாலும் இயேசு கிறிஸ்துவுடைய போதனைகள் அந்த மண்ணுக்கு சுத்தமாக அந்நியமாக இருக்கே, அப்போ எப்படி அவருக்கு அந்த புரிதல் வந்திருக்கும், அதை பற்றி அவர் எங்கே புரிஞ்சு வச்சிருப்பார், எங்கே படிச்சிருப்பாரு அப்படிங்கிற கேள்விங்கிறது மறுபடி மறுபடியும் எழும்புது. அந்த கேள்விக்கான பதிலுங்கிறது ஈஸ்டில் இருந்து நமக்கு கிடைக்குது.
அதாவது இந்தியாவிலிருந்து. கிறிஸ்தவத்துடைய முக்கியமான கடவுளாக பார்க்கப்படக்கூடிய இயேசு கிறிஸ்துவுடைய போதனைகளுக்கும் பௌத்தத்தை உருவாக்கின புத்தருடைய போதனைகளுக்கும் நிறைய தார்மீக தொடர்பு அப்படிங்கிறது இருக்கு. இயேசு கிறிஸ்து தன்னுடைய போதனைகள் அன்பை விதைக்கிறார். அவருக்கு முன்னாடி, அதாவது 500 வருடங்களுக்கு முன்பாக பிறந்த புத்தரும் அன்பை தான் போதிக்கிறார். மற்றவங்க உனக்கு என்ன செஞ்சாங்க அப்படின்னு நீ பார்க்கறத விட்டுட்டு மற்றவங்களுக்கு நீ எவ்வளோ நல்லது செஞ்ச அப்படிங்கிறத நினச்சி பாருங்கிறது புத்தர் சொன்ன விஷயம். அதே தான் இயேசு கிறிஸ்துவும் சொல்றார். உன்னுடைய அன்பு எந்த அளவுக்கு இருக்கணும்னா உன்னுடைய எதிரிகளையும் நேசிக்கக்கூடிய அளவுக்கு உன்னுடைய அன்பு இருக்கணும். இது ரெண்டு பேருமே சொன்ன ஒரு கருத்து தான். அதே மாதிரி சொத்து சுகம் இதெல்லாம் ஏன் சேர்க்குறீங்க? அதெல்லாம் இருக்கிறதுனால தான் நீ எல்லா தப்பையும் செய்கிற, அதுதான் உன்னை தப்பு செய்யறதுக்கே தூண்டுது. அதெல்லாம் விட்டுட்டு கடந்து வா அப்படிங்கிறது புத்தருடைய போதனை. அதை தான் இயேசு கிறிஸ்துவும் சொல்றார். அதே மாதிரி இயேசு கிறிஸ்துவுடைய போதனைகளில் நிறைய கதைகளை வந்து ஒரு ஓமையாக சொல்லக்கூடிய, ஒரு எக்ஸாம்பிளாக சொல்லக்கூடிய வழக்கம்ங்கிறது அவருக்கு இருக்கும். அப்படி ஒரு கதைங்கிறது ப்ராடிஜிக்கல் சன் அப்படின்னு, அதாவது கெட்ட குமாரன் ஒரு கதை. தன்னுடைய தகப்பன் கிட்ட இருந்து சண்டை போட்டு வெளியில போகக்கூடிய ஒரு பையன் வந்து சொத்தெல்லாம் இழந்து அதுக்கப்புறம் வறுமையின் பிடியில சிக்கி அப்பா கிட்ட மறுபடியும் ஓடி வருவான். அப்பா அவனை வந்து கட்டி அணைச்சிப்பார். இதுதான் அந்த கதை. இதே மாதிரியான ஒரு கதைங்கிறது புத்தர் சொல்லியிருக்கார். புவர் சன், ஏழை மகன் அப்படிங்கிற ஒரு கதை. கிட்டத்தட்ட இதே மாதிரி இருக்கும். என்ன ஒரே டிஃப்ரென்ஸ்னா, இங்க அப்பா வந்து வந்தவுடனே கட்டி பிடிச்சிடுறாருல்ல, அந்த புத்தர் சொன்ன கதையில அப்பா வந்த உடனே கட்டி பிடிக்க மாட்டார். அவனை ஒரு வருஷம் தொழுவத்துல, மாட்டுத் தொழுவத்துல, குதிரை லாயத்துல வேலை செய்யணும்னு சொல்லுவார். அவருக்கு இருந்த பல நூறு வேலையாட்களை அவனும் ஒரு வேலையாளா டெய்லி வேலை செய்வான். ஒரு வருஷம் கழிச்சு தான் அவனை மன்னிச்சு அவங்க அப்பா ஏத்துப்பார். இயேசு கிறிஸ்து சொன்னது அப்பாவுக்கு அன்பு அதிகம்னு, புத்தர் சொன்னது மகனுக்கு சரியான பொறுப்பு வர்ற வரைக்கும் அப்பா காத்திருந்து அதுக்கப்புறம் அவனை ஏத்துக்கிறாரு அப்படிங்கிறது. பௌத்தம் உலகம் அழிய போகக்கூடிய நிலைமையில மெகதியா அப்படின்னு ஒருத்தர் வருவார், அவரு மனித குலத்தை காப்பாத்துவார் அப்படின்னு சொல்லுது. உலகம் அழிய போற நிலைமையில அதை காப்பாத்துறதுக்காக வந்த மேசியாவா இயேசு கிறிஸ்து கொண்டாடப்படுறார். இந்த கேள்விக்கான பதிலை தேடும்போது இன்னும் பல கேள்விகள் உருவாகுது. இயேசு கிறிஸ்து அந்த இடைப்பட்ட காலத்துல இந்தியாவுக்கு பயணிச்சு வந்தாரா? இந்தியாவில் பௌத்த மார்க்கத்தை ஏத்துக்கிட்டாரா? அந்த போதனைகளை எல்லாம் தனக்குள்ள எடுத்துக்கிட்டு திரும்பவும் தன்னுடைய தேசத்துக்கு போய் அங்க ஒரு புதிய புரட்சியை செஞ்சாரா? இப்படி அடுத்தடுத்து உருவாகக்கூடிய கேள்விகள்ங்கிறது இன்னைக்கு நேத்துல பல நூற்றாண்டுகளா உருவான ஒண்ணு. அதற்கான பதில் என்கிட்ட இருக்கு, அதற்கான சாட்சியம் என்கிட்ட இருக்குன்னு 19ஆம் நூற்றாண்டுல கையை தூக்குனவர் தான் நம்ம இந்த வீடியோவுடைய ஆரம்பத்துல பார்த்த Nicolas Notovitch. Nicolas Notovitch அவர் கண்டுபிடித்ததா சொன்ன ஸ்க்ரோலை அடிப்படையாக வச்சு 1894 the unknown life of Jesus அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை வந்து வெளியிடுறார். நான் இந்த மாதிரி ஒரு ஸ்க்ரோல் பார்த்தேன், அந்த பழங்காலத்து அந்த ஓலைச்சுவடிகள்லேருந்து எனக்கு பல செய்திகள் கிடச்சிது, திபேத்தில் வாழக்கூடிய மக்கள்கிட்டையும் நான் பேசினேன், அவங்களும் இதே மாதிரியான இயேசு கிறிஸ்துவை வந்து பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லி கருத்தை வந்து சொல்கிறாங்க அப்படின்னு நிறைய விஷயத்தை வந்து அந்த புத்தகத்தில் எழுதுறாரு. அந்த புத்தகத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குது? இயேசு கிறிஸ்து 12 வயசு முடிஞ்ச உடனே 13 வயசுக்கு நுழையிறார் இல்லையா? 13 வயசுல அப்போ இருந்த யூதர்களுக்கு ஒரு பழக்கம் இருந்திருக்கு. 13 வயசு வந்த உடனே கல்யாணம் பண்ணி வச்சிடணுங்கிறது. எப்படியும் நம்மளுடைய அப்பா அம்மா நமக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க, இது நமக்கு செட் ஆகாதுன்னு சொல்லி அந்த பக்கமாக போன ட்ரேடர்ஸ் இருப்பாங்களே, வணிகர்கள், அவங்களோட சேர்ந்து ஈஸ்ட்டுக்கு வந்து இந்தியாவுக்குள்ள நுழைஞ்சாரு இயேசு. அப்படி உள்ள அவர் நுழைஞ்சதும் பௌத்த துறவிகளுடைய பழக்கம்ங்கிறது அவருக்கு உருவாகுது. அவங்க ராஜகிரிகா அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு கூட்டு போகிறாங்க. இந்த ராஜகிரிகா அப்படிங்கிறது ஒரு காலத்தில் மகதா கிங்டம் உடைய தலைநகரமாக இருந்த ஒரு இடம். இந்த இடத்துக்கு அவர் வந்தப்போ அவருக்கு பிராமின்ஸுடைய பழக்கம் அப்படிங்கிறது வருது. பிராமின் பிரீஸ்ட், துறவிகளுடைய பழக்கம் வருது. அவங்க இவருக்கு வேதத்தை எல்லாம் கற்றுத்தராங்க. வேதம் என்னென்ன சொல்லுது, வேதத்தில் என்ன மாதிரியான கருத்துக்கள்லாம் இருக்குது, இதெல்லாம் முன்வைக்கிறாங்க. இதெல்லாம் அவர் கற்றுக்கிறார். அதை கற்றுக்கிட்டு அந்த இடத்துல அவர் கொஞ்ச நாள் வாழ்கிறார். அவர் யாரு கூட சேர்ந்து வாழ்கிறாருன்னா அதிகமாக சூத்திரர்கள் மத்தியில் சேர்ந்து வாழ்கிறார். அவங்களோட வேதங்களில் என்ன மாதிரியான கருத்துக்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறதையும் அவர் பகிர்ந்துக்கிறார். இது பார்ப்பனர்களுக்கு கோபத்தை உருவாக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, 4 வர்ணத்தின் அடிப்படையில் சூத்திரர்களுக்கு வேதங்களை பற்றின எந்த செய்தியும் போகக்கூடாது, நீங்கள் நல்லவராக இருக்கீங்கன்னு நாங்கள் உங்களுக்கு கற்று தந்தோம், நீங்கள் எப்படி அவங்களுக்கு சொல்லித்தரலாம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கோவப்படுறாங்க. ஆனால் இயேசு பிறப்பின் அடிப்படையில் இப்படி மனிதர்களை பிரித்து வைக்கிறது வந்து கடவுளே ஏற்றுக்காத ஒன்று, நீங்கள் எப்படி அதை சொல்லலாம் அப்படின்னு சொல்லி அவங்களை அகெயின்ஸ்டாக ஃபைட் பண்ணுறார். சூத்திரர்கள் மத்தியில் ஒரு புதிய நம்பிக்கையை உருவாக்குறார். என்ன சொல்கிறாருன்னா, கடவுள் இப்படி 4 வர்ணத்தை உருவாக்கல, இன்னும் சொல்லப்போனால் உங்களை இப்படி வந்து டார்ச்சர் பண்ணக்கூடிய, உங்களை விட உயர்ந்ததாக இருக்கக்கூடிய சத்திரியர்கள், பார்ப்பனர்கள் இவங்க எல்லாருமே கூடிய சீக்கிரத்தில் உங்களை விட கீழானவர்களாக மாறுவாங்க, கடவுள் அதை செய்வார். அதுவும் நீங்கள் இறந்து கடவுள் இருக்கக்கூடிய இடத்துக்கு போகும்போது அங்கே நிலைமை இப்படி தான் இருக்கும், நீங்கள் தான் உயர்ந்தவர்களாகவே கருதப்படுவீங்க, ஏன்னா கடவுளுக்கு உண்மையாக பயபக்தியோடு வாழக்கூடியவங்க நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணுறார். இது அங்கே இருக்கக்கூடிய சூத்திரர்கள் மத்தியில் ரொம்ப பெரிய சந்தோஷத்தை உருவாக்குது. அவரை அதிகமாக ஃபாலோ பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா இவர் இங்கே இருந்தால் சரியாக இருக்காதுன்னு அவரை வந்து டார்ச்சர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதனால் இந்த இடத்தை விட்டு நகர்ந்து தன்னுடைய சொந்த தேசத்துக்கு போன அவர் பௌத்த மதத்திலிருந்தும் இந்து மதத்திலிருந்தும் கோட்பாடுகளை எடுத்து தன்னுடைய யூத மதத்துக்குள்ள அதை கொண்டு வந்து புதிய ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்தாரு அப்படின்னு இந்த புத்தகம் பேசுது. இந்த புத்தகம் வெளியே வந்த உடனே ரொம்ப பெரிய சர்ச்சை அப்படிங்கிறது உருவாச்சு. இயேசு கிறிஸ்து உண்மையிலேயே இப்படி இந்தியாவுக்கு வந்தாரா, இது சாத்தியமா, இது நடந்துச்சா அப்படிங்கிற பல கேள்விகள் வந்து உருவாச்சு.
அதே சமயத்தில் இந்த புத்தகத்துக்கு எதிர்ப்பு வந்துச்சு. இப்படிலாம் நடந்திருக்க வாய்ப்பே இல்லை, இது இந்த எழுத்தாளரே சொல்லக்கூடிய கட்டுக்கதை அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் மிக சிறந்த ஸ்காலரான மேக்ஸ் முல்லர் நிக்கோலஸை அங்கே இருக்கக்கூடிய புத்த துறவிகள் ஒன்று ஏமாத்திருக்கணும், அப்படி இல்லை அப்படின்னா இவர் புருடா கதை விடணும், இவர் சொல்கிறதுக்கு ப்ரூஃப்னு ஏதாவது ஒன்று காட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கிண்டல் அடிச்சு விட்டார். 1896 ஜே ஆர்ச்பால்ட் டக்ளஸ் அப்படிங்கிற ஒரு இங்கிலீஷ் ரிசர்ச்சர் என்ன பண்ணுறாரு, நேராக அவர் சொன்ன அந்த புத்த மடத்துக்கே போயிட்டார். அந்த புத்த மடம் அப்படிங்கிற ஹெமிஸ் மோனாஸ்ட்ரியில் இருந்துச்சு. அந்த புத்த மடத்துக்குள்ளே போய் அங்கிருந்த பௌத்த தலைமை குருவை போய் பார்த்து, தலாய் லாமாவை பார்த்து, இப்படி ஒன்று நடந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்டப்போ, அப்படி ஒரு சுருள்ங்கிறது எங்ககிட்ட கிடையாதுங்க, ஓலைச்சுவடிங்கிறதும் எங்ககிட்ட கிடையாதுங்க, நீங்கள் சொல்கிற மாதிரியான அடையாளத்தோட எந்த ஒரு வெள்ளைக்காரரும் இங்கே வந்து தங்கவே இல்லைங்க கடந்த 5-10 வருஷமா அப்படின்னு சொல்லி எழுதியே கொடுத்துட்டார். அதுக்கப்புறமா தான் இவர் சொன்னது போய் இவர் ஏமாத்திருக்காருன்னு நிக்கோலாஸ் நோட்டை வச்ச எல்லாருமே விமர்சனம் பண்ணாங்க. ஆனால் அதோட இந்த கதை முடிஞ்சுதா அப்படின்னு பார்த்தா அதான் இல்லை. பாவிஷா புராணா அப்படிங்கிற ஒரு நூலுங்கிறது இருக்கு. இந்த நூல் 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதப்பட்ட நூல் அப்படின்னு இந்த நூலை பற்றி பெருமையாக பேசுகிறவங்க சொல்லக்கூடிய விஷயம். இந்த பாவிஷ்யா புராணம் அப்படிங்கிறது என்ன? பாவிஷ்யம் அப்படிங்கிறது எதிர்காலம் அப்படின்னு அர்த்தம். எதிர்காலத்தை பற்றிய பல குறிப்புகளை உள்ளடக்கிய ஒரு புராண நூல் இந்த நூல். அதாவது நம்ம ஊரில் இருக்கக்கூடிய நாஸ்ட்ரடாமஸ் நூல்னு வச்சுக்கலாம். இந்த நூலில் இயேசு கிறிஸ்து பற்றின ஒரு குறிப்பு அப்படிங்கிறது இருக்கு. ஒரு அரசன், அந்த அரசன் வந்து பெரிய அளவுக்கான வெற்றியை பெறான். வடக்கு தெற்கு மேற்குன்னு எல்லா பகுதியிலையும் அவனுடைய அரசாட்சிங்கிறது அகண்டு விரிந்திருக்கு. வெளிநாட்டவர்களும் அவனுக்கு குடிமக்களாக இருக்காங்க. அப்படிப்பட்ட அரசன் இமாலய பகுதியில் நடந்து போகிறான் ஒரு நாள். இப்படி நடந்து போகும்போது அவனுக்கு முன்னாடி ஒரு துறவி தோன்றார். வெள்ளை வெளையர்னு இருக்கக்கூடிய உடையில ரொம்ப பிரகாசமான முகத்தோடு அவர் காட்சி அளிக்கிறார். அவரை பார்த்து இந்த அரசன் கேட்குறான், குருவே நீங்க யாருன்னு. அதுக்கு அவரு, நான் தான் ஈசா புத்ரா அப்படின்னு சொல்றார். கடவுளின் மகன் நான் அப்படின்னு சொல்றார். நான் ஒரு கன்னி தாயிடமிருந்து பிறந்தவன் அப்படிங்கிறதையும் சொல்றார். நீங்க எதுக்கு இங்க இருக்கீங்க, என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்னு அரசர் கேட்கிறார். அதுக்கு உலகத்துல வந்து எப்போ பொய்யும் புரட்டும் அதிகமாகுதோ அப்போ நான் உருவாகி எனக்கான ஒரு மக்களை உருவாக்குறதுக்காக நான் வந்தேன். என்னை பின்பற்றக்கூடியவங்க மிலேச்சியர்கள், அதாவது வெளிநாட்டவர்கள் அதிகம், அவர்களுக்கெல்லாம் நான் தான் தெய்வமா இருக்கேன். உலகம் அழியக்கூடிய சூழல்ல நான் மறுபடியும் வந்து உலகத்தை காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் மறைஞ்சு போறாரு. இப்படி ஒரு கதைங்கிறது இந்து புராணத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதுல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கதை அப்படிங்கிறது இயேசு கிறிஸ்துவோட பொருந்தது. அதுல ஈசா புத்ரா அப்படின்னு வருது. ஈசா அப்படிங்கிறது இயேசு கிறிஸ்துவுடைய பெயர். நீங்க இஸ்லாம்ல எடுத்து பார்த்தீங்கன்னா கூட ஈசா அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
இந்த ஈசா புத்ராங்கிற பேர் ஒத்து போகுது, அவர் மேசியாவா வந்தாருங்கிற விஷயம் ஒத்து போகுது, மிலேச்சியர்கள் அதாவது வெளிநாட்டவர்கள் அதிகமாக வணங்கக்கூடிய கடவுள் அப்படிங்கிறது ஒத்து போகுது, இப்படி பல விஷயங்கள் ஒத்து போகுது. எப்படி இந்து புராணத்தில் எப்படி ஒரு குறிப்புங்கிறது வந்துச்சு? ரெண்டாவது குழப்பம்ங்கிறது 1925 இன்னொரு ரஷ்ய ஆராய்ச்சியாளர் இதே மாதிரி ஹிமாலயன்ஸ் பகுதிக்கு வந்து பயணப்படுறார். அவருடைய பெயர் நிக்கோலஸ் ரோரிச். இந்த நிக்கோலஸ் ரோரிச் வந்து Nicolas Notovitch மாதிரி விமர்சனங்களுக்கு உள்ளான ஒருத்தர் இல்லை. இவர் வந்து ரொம்ப படித்த ஸ்காலராக, இவருடைய எழுத்துக்கள் வந்து ரொம்ப ஆத்தென்டிக்கான ஒன்றா மதிக்கப்பட்ட ஒன்று. இவர் இந்த பகுதியில் பயணிக்கும் போது நோட்டோவிச் சொன்ன அந்த பழமையான சுருளை நான் பார்த்தேன், என் கண்ணால் நான் பார்த்தேன் அப்படிங்கிற குறிப்பை பதிவு செய்கிறார். அது மட்டும் இல்லை, அந்த பகுதியில் இருந்த மக்களுக்கு நிக்கோலஸ் நோட்டோவிச்னாலே யாருன்னு தெரியல, ஆனால் அவங்களுக்கு ஈசாவை பற்றி தெரிஞ்சிருக்கு. ஈசாங்கிற ஒருத்தர் வந்து வெளிநாட்டில இருந்து வந்தார், குறிப்பாக மிடில் ஈஸ்ட் பகுதியிலிருந்து வந்தார், அவர் எங்கள் மத்தியில் பிரச்சாரம் பண்ணார், அவரை நாங்கள் வந்து ரொம்ப பயபக்தியோட பார்க்குறோம் அப்படிங்கிற கருத்தையும் இவர் பதிவு செய்கிறார். யார்? நிக்கோலஸ் ரோரிச். இதுதான் இன்னும் கன்ஃபியூஷன் உருவாக்குச்சு. ஒருவேளை Nicolas Notovitch சொன்னது உண்மைதான், அப்போ இயேசு கிறிஸ்து உண்மையிலேயே இந்தியாவுக்கு வந்தாரா அப்படின்னு. அதுக்கப்புறமா அதை பற்றின தீவிர ரிசர்ச் செய்யும்போது தான் என்னென்ன பிரச்சனை வந்திருக்கு, எங்கெங்கே ஓட்டைகள் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. Nicolas Notovitch சொன்ன அந்த பழமையான சுருள் அப்படிங்கிறது இது வரைக்கும் கிடைக்கல. நிறைய பேர் அவர் சொன்ன அந்த புத்த மடத்துக்கு போனாங்க, ஆனால் அவங்களுக்கு கிடைக்கல. இவர் பார்த்ததா சொன்னார் இல்லையா, நிக்கோலஸ் ரோரிச் பார்த்ததா சொன்னார், அவர் பார்த்ததா சொன்னாரே, அதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க அப்படின்னு கடிதம் எழுதினப்போ, அப்படி ஒரு சுருள் எங்ககிட்ட இல்லவே இல்லை, ஒரு வேளை அது காணாமலையும் போயிருக்கலாம் அப்படிங்கிற பதில் தான் வந்துச்சு. ஸோ இது வரைக்கும் யாரும் அப்படி ஒன்று ஒரிஜினலாக கண்ணால் பார்க்கவே இல்லை. ஸோ அதுலேயே முதல் ரூல் அவுட் அப்படிங்கிறது வருது. ஸோ ஒருவேளை அப்படி இருந்திருக்கலாம், இவங்கெல்லாம் அதை சேர்த்து மறைக்கலாம் அப்படிங்கிற தியரியை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த தியரியில் எந்த அளவுக்கு உண்மையாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல இந்த பாவிஷ்யா புராணம் அப்படிங்கிற அந்த புராணத்தில் எப்படி இதை பற்றின குறிப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இயேசு கிறிஸ்துவை பற்றின குறிப்பு மட்டும் இல்லை, விக்டோரியா மகாராணியை பற்றின குறிப்பு அதில் இருக்குது. அவங்களுடைய அரண்மனைகளை பற்றின குறிப்புங்கிறது இருக்குது. அவங்க அரண்மனைகள் எவ்வளோ பிரம்மாண்டமான ஒன்றா இருந்துச்சு அப்படிங்கிற குறிப்பு கூட அதில் இருக்குது. இப்படி 19, 20ஆம் நூற்றாண்டில் நிகழ்ந்த நிகழ்வுகளும் அதில் எழுதப்பட்டிருந்துச்சு. அதுக்கப்புறமா தான் என்ன ஏதுன்னு ஆராய்ச்சி பண்ணப்போ இந்த பாவிஷ்யா புராணம் அப்படிங்கிறது ஒருத்தரால் எழுதப்பட்ட ஒன்று கிடையாது. பல வருடங்கள்ல அப்பப்போ பல அப்டேஷன்ஸ் நடந்திருக்கு. பெயர் தெரியாதவங்க, முகம் தெரியாதவங்களாம் இந்த புராணத்தில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் சேர்த்து எழுதியிருக்காங்க. அப்படி விக்டோரியா மகாராணியுடைய ஃபேவர் கிடைக்கிறதுக்கும், எங்களுடைய இந்து மதத்தில் உங்களுடைய கடவுளை பற்றின குறிப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் அதனால் ஆங்கிலேயர்கள் இன்னும் கூடுதல் சலுகைகள் தருவாங்க அப்படிங்கிறதுக்காகவும் 19ஆம் நூற்றாண்டுடைய இறுதி காலகட்டத்தில் இப்படி ஒரு விஷயத்தை யாரோ சேர்த்து எழுதியிருக்காங்க, ஸோ இது அதுக்கு முன்னாடி எழுதின ஒன்று இல்லை அப்படின்னு டீபங்க் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் நிக்கோலஸ் ரோரிச்சுடைய கருத்துக்கு வருவோம். அவருடைய கருத்துங்கிறது மிஸ்இன்டர்பிரேஷனால் உருவாயிருக்கலாம். அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வேற யாராவது ஒருத்தரை பற்றி, ஒருவேளை ஒரு லோக்கல் லீடரை பற்றியோ ஒரு லோக்கல் வீரனை பற்றியோ கூட அவங்க பேசியிருக்கலாம். அதை அவர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இப்படி சொல்லியிருக்கலாம், இதுதான் நடந்திருக்கும் அப்படிங்கிற கருத்தை முன்வைக்கிறாங்க. ஸோ இயேசு கிறிஸ்து இந்தியாவுக்கு வந்திருக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப குறைவு, கிட்டத்தட்ட நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறதான் சொல்ல முடியுது. அப்போ ரெண்டு பேருக்கும் எப்படி சிமிலாரிட்டிஸ் இருந்தது? ரெண்டு கதைகளும் கூட ஒத்துமையாச்சு, அது எப்படி? புத்தர் சொன்னதாக சொல்லப்படக்கூடிய கதை அப்படிங்கிறது த லோட்டஸ் சூத்ரா அப்படிங்கிற ஒரு புத்தகத்தில் இருக்கு. இந்த புத்தகம்ங்கிறது கிபி 2ஆம் நூற்றாண்டு, அதாவது இயேசு கிறிஸ்து பிறந்து வளர்ந்து இறந்ததுக்கு அப்புறமா எழுதப்பட்ட ஒரு புத்தகம். இந்த புத்தகத்துல தான் இந்த கதையுடைய தொகுப்பு அப்படிங்கிறது வருது. ஸோ இதை புத்தர் எழுதலை, புத்தர் சொன்னதா சொல்லி கிபி 2ஆம் நூற்றாண்டு காலகட்டத்தில் இருந்த புத்த துறவிகள் எழுதுனது. அந்த காலகட்டத்தில் இந்த மாதிரியான மத நூல்களை எழுதும்போது மதத்தை உருவாக்கிய ஒருத்தருடைய பெயரில் எழுதுறதுங்கிறது வழக்கமான ஒன்று. அவர் தான் அதை சொன்னார் அப்படின்னு சொல்லி எழுதுறதுங்கிறது வழக்கமான ஒன்று. அப்படிதான் அது புத்தர் சொன்னார் அப்படிங்கிற ஒரு செய்தியோடு அது ஆரம்பிக்குது. ஆனால் உண்மையிலேயே அது புத்தர் சொன்னதுக்கான எந்த ரெக்கார்ட்ஸும் கிடையாது. இந்த புத்தகத்தை எழுதின புத்த துறவிகளுக்கு இயேசு கிறிஸ்துடைய போதனைகள் வந்து கேள்விப்பட்டிருக்கலாம், அதனால் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி இப்படி ஒன்று எழுதியிருக்கலாம், இல்லை பியூர் கோயின்சிடன்ஸாக கூட இது நடந்திருக்கலாம். ரெண்டு போதனைகளுக்கும், புத்தருடைய போதனைகளுக்கும் இயேசு கிறிஸ்துடைய போதனைகளுக்கும் ஒத்துமை எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தா அதுக்கு ட்ரேட் ரூட் காரணமாக இருந்திருக்கலாம். தொடர்ந்து வணிகம் அப்படிங்கிறது மிடில் ஈஸ்டுக்கும் இந்திய பகுதிக்கும் இருந்திருக்கு. புத்த மதமே சைனா மாதிரியான தேசங்களுக்கு போனது ட்ரேட் மூலமாக தானே. அப்படி பௌத்தத்தை பற்றின, பௌத்த போதனைகளை பற்றின குறிப்புகள் அப்படிங்கிறது ட்ரேட் ரூட் மூலமாக இயேசு கிறிஸ்துவுக்கு தெரிய வந்திருக்கலாம். அப்போ அதை பற்றி இன்னும் கொஞ்சம் ஆழமாக அவர் படிச்சிருக்கலாம். இப்படி அவர் அதை பற்றின புரிதலில் போகும்போது அவருக்கு ஒரு என்லைன்மெண்ட் வந்து அதனால் நம்மளுடைய மதத்தையும் மாற்றி அமைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையோட ஒரு புதிய ஒரு வழியை தேர்ந்தெடுத்து புதிய ஒரு பிரச்சாரத்தை அவர் முன்னெடுத்திருக்கலாம். இப்படி நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்பும் அதிகம். ஆனால் இது எல்லாமே சொன்னாலும் இந்த 18 வருஷம் இயேசு கிறிஸ்து என்ன பண்ணார், எங்கே இருந்தார் அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் ஒரு $1 மில்லியன் கொஸ்டினாகவே இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இயேசு கிறிஸ்து என்ன பண்ணிட்டு இருந்திருப்பார், எங்கே இருந்திருப்பார் அப்படிங்கிற உங்களுடைய தாட் ப்ராசஸை கீழே கமெண்ட் பண்ணுங்கள், டிஸ்கஸ் பண்ணலாம். ஆனால் இயேசு கிறிஸ்துவுடைய இந்த இடைப்பட்ட காலத்தில் என்ன நடந்துச்சுங்கிறது இவ்வளோ புதிராக இருக்குல்ல, இயேசு கிறிஸ்துவுடைய மரணத்தை வைத்தே இன்னும் நிறைய புதிருங்கிறது இருக்குது. அந்த புதிரை பற்றி இன்னொரு ஒரு நாள் இன்ட்ரெஸ்டிங்காக நம்ம பார்ப்போம், சரியா? அடுத்து இன்னொரு அருமையான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.